உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அந்நியரின் ஆதிக்கத்திலிருந்து தமிழர்கள் விடுதலை அடைந்து தமிழரை தமிழரே முழுமையாக ஆளும் நிலையை அடைய உறுதி பூணுவோம். இவ்வுலகெங்கும் நல்லாட்சியும் அன்பும் அமைதியும் நிலைபெற வேண்டுமாயின் தமிழும் தமிழரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும். பொங்கல் விழா என்பது மகாபாரத போரின் வெற்றி விழாதான். போகி பண்டிகை என்பது விவசாயத்திற்காக காட்டை கொளுத்திய நிகழ்வை நினைவூட்டுகிறது. தைப்பொங்கல் என்பது நிலத்தை சீர்திருத்தி நெல் விளைவித்ததை நினைவு கூறுகிறது. ஆயரான கிருஷ்ணன் இல்லையேல் பாண்டியர்க்கு வெற்றி இல்லை. எனவே ஆயர்களை நன்றியோடு நினைவு கூறுதலே மாட்டுப்பொங்கல். மலைக்குறவரோடு அணி சேர்ந்து போரிட்டு தோற்ற கோணார்கள் பாண்டியர்களை கண்டு சமரசம் செய்து கொண்ட நிகழ்வே காணும் பொங்கல். வந்தேரி யூதனான சகுனியின் சூழ்ச்சியாலும் தூண்டுதலாலும் நிகழ்ந்த போர் மகாபாரத போர். அந்நியனான சகுனியின் சகோதரியை தமிழ் குறவனான திருதராட்சன் மணந்ததால் வந்த வினை. வரலாற்றின் படிப்பினையை மறவாதீர்கள். தமிழர்களே, வேற்றினத்தவரை மணக்காதீர்கள். தமிழ் இளைஞர்களை அறிவுறுத்தி திருத்துங்கள். இது இன தூய்மையை காப்பதற்காக அல்ல, தமிழ் இனத்தையே காப்பதற்காகத்தான். தமிழையும் தமிழரையும் அழிக்கும் பன்முக சதித்திட்டத்தில் திட்டமிட்ட கலப்பு திருமணங்கள் முக்கிய பங்கு வகிக்கிறது. பரந்த மனப்பான்மையால் கெட்ட குடியே தமிழ்குடி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இனக்கலப்பால் தமிழ்த் தேசியமும் தமிழருக்கான தேசமும் கானல் நீராகிவிடும். மீதமுள்ள இனமான தமிழர் இலங்கையில் நடந்தது போல கொன்றழிக்கப்படுவர். எனவே மாற்றினங்களில் மணம் புரிவது தமிழின துரோகமாக கருதப்பட வேண்டும். தமிழ் புத்தாண்டு என்பது தை அல்ல, சித்திரைதான். தைப்பொங்கல் என்பது தமிழரது புத்தாண்டும் அல்ல, அது அறுவடை திருநாளும் அல்ல. தை மாதம் என்பது தாய் மாதமாகும். அதாவது நெற்பயிர்கள் சூழ்கொள்ளும் மாதம். தைப்பூசம் என்பது தாயின் வயிற்றிலிருந்து நெற்கதிர் வெளிவந்து பூ பூப்பதை கொண்டாடும் விழாதான். சூழ் கொண்ட தாய் மகவை ஈனும் மாதம்தான் மகசூல் மாதமாகிய மாசி மாதம். எனவே மாசி மகம்தான் நெல் செய் என்ற நஞ்சை நிலத்திற்கான அறுவடை திருநாள். புல் செய் என்ற புஞ்சை நிலத்திற்கான அறுவடை திருநாள் புரட்டாசி 3ஆம் வெள்ளிக்கிழமை. ஏறத்தாழ 4000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒவ்வொரு ஆண்டும் நஞ்சை அறுவடை திருநாளான மாசி மகத்தன்று திருச்சி திருமால் நெற்பயிரை விளைவித்து கொடுத்த காவிரி தாய்க்கு நன்றி சொல்ல காவிரி ஆற்றில் இறங்கிய நிகழ்வே இன்றும் மாசி மகத்தன்று பெருமாளின் தீர்த்தவாரியாக கொண்டாடப்படுகிறது. எனவே தை மாதம் அறுவடை மாதம் அல்ல.
சில அன்பர்கள் சித்திரகுப்தனை பற்றி சொல்ல முடியுமா என்றனர். இதிலும் ஒரு மிகப்பெரிய செய்தி உள்ளது. யமனின் ஆவணக்காப்பாளராக இருப்பவர்தான் சித்திரகுப்தன். அதாவது உலக மக்கள் செய்யும் நல்வினை தீவினைகளை பதிவு செய்து அவர்கள் வாழ்நாள் முடியும் நாட்களை கணித்து அவர்களுக்கு சொர்க்கம் நரகம் தீர்வு செய்து யமனுக்கு ஆலோசனை வழங்குபவராக சித்திரகுப்தன் சித்தரிக்கப்படுகிறார். சு பிளஸ் வர்க்கம் சுவர்க்கம் சொர்க்கம். உயர்ந்த வகுப்பு மக்கள், அதாவது மரணமில்லா பெருவாழ்வினர் வாழும் இடம் சொர்க்கம். மரணமடைந்த நரர்களின் ஆன்மாக்கள் உழலும் அகமே நரகம். மேற்சொன்ன சித்திரகுப்தன் கதை சிவனுக்கு ஆவணக்காப்பாளர்கள் உண்டு என்பதை உணர்த்தும் ஒரு உருவகக் கதைதான். சிவன் இருமை தத்துவத்தை சொன்னதால் ஆக்கத்திற்கான கடவுளாக சிவலிங்க வடிவிலும் அழிவிற்கான கடவுளாக யமனின் வடிவிலும் சிவனை வழிபடுவர். ஆழிப்பேரலையில் அழிந்து போன நிலம் தென்குமரியாதலால் சிவனும் தென்னாடுடையவன் என்பதால் அழிவிற்கான சிவன் யாமான் என்று பெயரிடப்பட்டு யமன் என்றானார். அதாவது யமன் என்பது சிவனை குறித்த பெயர்தான். சிவன் ஒரு நாதன், அதாவது அரசன். அரசனுக்கு செய்திகளை ஆவணப்படுத்தும் உதவியாளர்கள், நிர்வாகிகள் இருப்பார்கள்தானே. அந்த நிர்வாகிகளின் பொது பெயர்தான் சித்திரகுப்தன். குப்தா என்ற சொல் நிர்வாகி என்று பொருள்படும் சுபேதார் என்ற சொல்லிலிருந்து மருவிய சொல். சுபேதார், குபேதார், குப்தார், குப்தா. சுபேதார் என்பது சு பிளஸ் வாய் பிளஸ் தார், சுவாய்தார், சுபாய்தார், சுபேதார். அதாவது உயர்ந்த வாயை தரித்திருப்பவர், அதாவது உயர்ந்த சொற்களை உடையவர், அதாவது நிர்வாகி என்று பொருள். சரி, சித்திரகுப்தனில் உள்ள குப்தனுக்கு நிர்வாகி என்று பொருள் என்று கண்டோம். சித்திரை என்பதன் பொருள் என்ன? சித்திரகுப்தன் என்பவர் எழுதப்பட்ட ஆவணங்களை கொண்டு நிர்வாகம் செய்தவர் அல்லவா? அந்த ஆவணங்கள் அந்த காலத்தில் எந்த எழுத்தில் எழுதப்பட்டன? சிவன் முதல் தமிழ்ச்சங்கத்தை தொடங்கி தமிழை வளர்த்தவர் அல்லவா? சிவன் தமிழுக்கு எத்தகைய எழுத்து முறையை வடிவமைத்திருக்கக்கூடும்? இரண்டாம் தமிழ்ச்சங்கத்தை நீரூழிக்கப்புறம் தொடங்கிய முருகன் இன்று சிந்துவெளி எழுத்தாக அறியப்படும் அசை எழுத்து முறையை உருவாக்கினார் என்று ஏற்கனவே ஆதாரத்தோடு நிறுவியுள்ளேன். மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தை வழிநடத்தியவர் விஷ்ணு என்பதும் அசை எழுத்துக்களின் அடுத்த கட்ட வளர்ச்சியான அகர எழுத்துக்களை உருவாக்கியவர் அவரே என்பதும் எனது கருத்து. எனவே முதற்சங்கத்து சிவன் காலத்திய எழுத்து முறை படையெழுத்து முறையாகத்தான் இருந்திருக்க வேண்டும். அதை உண்மை என்று நிறுவும் சான்றுதான் சித்திரகுப்தன் என்ற மரபு வழிச் செய்தி. ஆம், அரசனாகிய சிவனின் உதவி நிர்வாகிகள் தங்களின் ஆவணங்களை சிவன் உருவாக்கிய சித்திர எழுத்துக்களைக் கொண்டே இயற்றி நிர்வாகம் செய்தனர்.
அத்தகைய நிர்வாகிகளின் மொத்த வடிவம்தான் சித்திரகுப்தன் என்பது. சித்திர எழுத்துக்களைக் கொண்டு ஆவணங்களை இயற்றி நிர்வாகம் செய்ததால் சிவனின் நிர்வாக உதவியாளர்கள் சித்திரகுப்தர் என்று அழைக்கப்பட்டனர். சிவனின் சித்திர எழுத்துக்களின் தற்போதைய வடிவங்களே சீன எழுத்து வடிவங்கள் என்பது எனது கருத்து. நடராசனின் காலில் மிதியுண்டு கிடக்கும் அரவானை தமிழர் அறிவர். யார் இந்த அரவான்? இலங்கை அரசன் ராவணன் ஒரு விண்ணாய்வு சித்தராதலால் இரவு வானத்துக்காரன் என்ற பொருளில் ரா பிளஸ் வாணன் ராவானன் ராவணன் என்ற பட்டப்பெயரால் அழைக்கப்பட்டார். இதை பற்றி ஒரு ஆங்கில விழியம் பல ஆண்டுகளுக்கு முன்பே வெளியிட்டிருந்தேன். இதை எனது நண்பர்களோடு பகிர்ந்து கொண்டதை அடுத்து மறைந்த எனது நண்பர் தமிழ்த் தேசிய போராளி செழியன் என்னை ஒரு நாள் தொடர்பு கொண்டு, ஐயா, நடராஜரோடு இருக்கும் அரவான் ராவணனாக இருக்குமா என்றார். நிச்சயமாக வாய்ப்பிருக்கிறது என்றேன். பிராமணர்கள் சங்கேத குறியீடுகளால் வரலாற்றை தக்க வைக்கின்றனர் என்றேன் அல்லவா? கைலாசத்தை இலங்கையிலிருந்து இமயத்திற்கு மாற்றி தமிழரின் வரலாற்றை யூத பிராமணர் அழித்தனர் என்றேன் அல்லவா? அந்த வரலாற்று உண்மையை யூதர்கள் சங்கேதமாக தக்க வைத்ததே இந்த அரவானின் உருவகம். பிராமணரின் கட்டுக்கதைப்படி ராவணன் சிவனின் இமய கைலை மலையையே பெயர்க்க முயற்சித்தாராம். சிவன் தனது நுனிக்காலால் மிதிக்க ராவணன் மலைக்கு கீழே மாட்டிக்கொண்டாராம். பிறகு 1000 ஆண்டுகள் ராவணன் சிவனை துதிபாடிய பிறகே சிவன் ராவணனை மன்னித்து விடுவித்தாராம். ராவணன் காலத்தில் கைலாசம் இமயத்திலும் இல்லை, ராவணன் கைலாசத்தை அசைக்கவும் இல்லை. இந்த கதை மறைமுகமாகச் சொல்லும் உண்மை என்னவென்றால், கைலாசம் ராவணனுக்கே சொந்தம் என்பதும் அதனால் திருகோணமலையே ஆதி கைலாயம் என்பதும் தான். தன்னிடமிருந்து பறிக்கப்பட்ட கைலாசத்தை மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வரவே இமய கைலாசத்தை அவர் அசைத்தார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எண்ணம் ஈடேறாதவாறு சிவன் தனது நுனிக்காலால் மிதித்த கட்டுக்கதையால் நடராசராகிய சிவனின் பாதத்திற்கு கீழே ராவணன் எனும் அரவான் கிடக்கிறார். ஆக இலங்கை ராவணனின் உடைமைதான் கைலாசம் என்பதையே சிவனின் காலடியில் கிடக்கும் அரவான் உருவகம் சொல்கிறது.